ஒன்றி வந்தா அத்தியா இவளும் வர்றா, நானும் வரேன். எப்படி அமைதியா இருக்கு? தெய்வம் ஏதுமில்லை. நட ஆயா வந்துச்சு பீலிங் பாட்டு பாட சொன்னா என்ன ஒரு மா மார்க்கம் ஆடுற? பீலிங் பாட்டு பாடவா? பீலிங்னா என்ன பாட்டு? அழுகிறதா? என்ன பாட்டு? ஆமா, ஸ்டீபனு கல்யாணம் முடிச்சு போயிட்டான். போவது போல மூவரும் போவோம். பார்த்த ஆகும் இல்லையோ? சி வாங்கிட்டு பார்த்த ஞாபகம் இல்லையோ? பார்த்த ஞாபகம் இல்லையோ? பார்த்த ஞாபகம் இல்லையோ பாடல். சரி, தூக்கம். பாடிய வார்த்தை என்ன? பெரிய சொல்பம் என்ன? இருந்ததோர் குற்றம் என்ன? கூடு விட்டு ஆடி போனா கூடவே வருவதென்ன? வீடு வரை உறவு. தூக்கம் வரல. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ வீடு.
இது அப்பார்ட்மெண்ட்டு பூரா பூட்டி கிடக்கு, கதவு பூரா பூட்டி கிடக்கு. சூர்யா மீடியா அப்பா. ஆமா. ஏய் மா மருமக தூங்க சொல்றாடா. என்ன மாமியாக்கு முடியாட்டி அவ தானே கஷ்டப்படுவா. ஆளை பாரு, இந்த ஒரு பாட்டு முடிச்சோன்னே முடிச்சிடணும். ஒரு வரையாட்டம் ஆளுத்துக்கு ஓட்டம், ஆடு வரை ஆட்டம் ஆயிரத்தின் ஆட்டம், விவரை வருமோ குடி வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ கடைசி வரை யா. சரி, பாட்டு முடிஞ்சிருச்சு. சரிங்களா? பாட்டு முடிஞ்சிருச்சு. மணி ஒரு மணி ஆச்சு. ஆயா போய் தூங்குறேன். சரிங்களா? நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும். காலைக்கு ஆயாவுக்கு சீப்பி பண்ணி விட்றீங்க, ஏதாவது செலவுக்கு போட்டு விட்றீங்க. என் நம்பரு மேலே ஐடியில் இருக்குது. சரியா? இது சீரியஸாக சொல்கிறேன். ஆயா வந்து செக்கப் ஏதாவது ஒரு சீப்பி உங்களால் முடிஞ்சதை போட்டு விடுங்க. பாய் சொல்லுங்கள். ஆயா தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். காலைல வெள்ளை நான் போனால் தான் நான் இங்கே சென்னையில் வந்து இது டிராஃபிக் ஓவராக இருக்கும். நான் வெள்ளனே போகணும். சரியா சாமியலா? பாய் சொல்லுங்கள். சீப்பி முத்தெல்லாம் வந்துட்டாரா? சரி, பாய் சொல்லுங்கள். பாய்.